Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் பதினைந்தாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். என்னது? தருணி அதிர்வாய் கேட்க, மகேந்திரன் இயல்பாய் என் அண்ணா தப்பு பண்ணுனா மட்டும்தான் திட்டுவார் என்று உறுதியான குரலில் கூற தருணிக்கு அதிர்ச்சிதான். மகேன் நான் என்றவளை, உள்ளே போ தருணி, நான் வரேன் என்றான் அழுத்தமாக. மகிழன் அவர்கள் பேச துவங்கும் முன்பே தருணியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றிருந்தான். மகிழனின் தேவையெல்லாம் தன் மனைவி எங்கேயும் அடிமையாகவோ பிறர் கட்டளைக்கு கட்டுப்பட்டவளாகவோ இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். தருணிக்கு மகேந்திரன் செயலை ஏற்கவே முடியவில்லை. எப்படி அவன் தனக்கு ஆதரவாக பேசாமல் இருக்கலாம் என எண்ணி கோபம் கொண்டாள். அந்த கோபம் எல்லாம் வதனியிடம்தான் பாய நேரம் பார்த்து காத்திருந்தது. ஸ்வீட்டி நேரே சுமித்ராவின் வீட்டிற்கு வந்துவிட்டாள். ஹாய் ஆண்டி என்று வந்தவளை முகம் மலர வரவேற்ற சுமித்ரா, எப்படா வந்த, அம்மா சொல்லவே இல்லை என அரவணைத்து கொள்ள, நீங்க கூட தான் உங்க பசங்களுக்கு மேரேஜ் ஆனதை என்கிட்ட சொல்லவே இல்லை, இங்கேயே வந்துட்டீங்களே, இனி மகி மாமா கூட தான் ஜாலி இல்ல என்று செல்லங்கொஞ்சினாள். தருணிகா அறையை விட்டு வெளியே வந்தாள். ஸ்வீட்டியை பார்த்து கேள்வியாக புருவம் சுருக்க அவளோ இயல்பாக, இவங்க தான் மகேன் மாமா ஒய்ஃபா ஆன்ட்டி, மகிழ் மாமா ஒய்ஃப் எங்கே என்று வினவியவர், ஹாய் நான் ஸ்வீட்டி, மகேன் மாமாவோட அத்தை பொண்ணு என அறிமுகம் செய்து கொண்டாள். பின் அவளை தருணியின் பதிலை எதிர்பாராமல் சுமித்ராவிடம், மகிழ் மாமா எங்க ஆன்ட்டி என ஆவலுடன் கேட்டபடி தேடினாள். தருணிக்கு யோசனையில் முகம் சுருங்கியது. சில நிமிட யோசனைக்கு பின்னர், ஹாய் ஸ்வீட்டி, நான் தருணிகா என தன்னை அறிமுகம் செய்து கொண்டாள். நீங்க பேசிட்டு இருங்க, நான் காஃபி கொண்டு வர என சுமித்ரா எழ பேச்சிற்காக கூட தருணி தான் கொண்டு வருகிறேன் என்று கூறவில்லை. ஏன் ஆன்ட்டி நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறீங்க, உட்காருங்க, I will make a coffee என்று இயல்பாய் சமையலறை புகுந்தாள் ஸ்வீட்டி. இவ எப்போதும் இப்படித்தானா அத்தை, அதென்ன அடுத்தவங்க கிச்சன்ல சங்கடமே இல்லாம நுழையிறது என்று தருணி கேட்டுவிட சுமித்ரா சற்று சினத்துடன், அவ இந்த வீட்டு பேத்தி, இந்த வீட்டு பொண்ணான மரகத நாயகியோட வாரிசு தருணி, அவளுக்கு இல்லாத உரிமை இங்க எனக்கு கூட கிடையாது. லீவுல எல்லாம் என் கூடத்தான் இருப்பா, என்கிட்ட அவளுக்கு எந்தவித சங்கடமும் கிடையாது. சொல்லப்போனா நம்ம வீட்டுல ஒருத்தி. மகேனுக்கு இவளைத்தான் பேசி முடிக்கிறதா இருந்தது. மகிழன் தம்பி சொன்னதால தான் உன்னை பெண் கேட்டோம் என்றவர், நான் காஃபி போட்டுட்டு வரேன்னு சொன்னதும், இல்ல அத்தை நான் போடுறேன், நீ எழுந்து போயிருந்தா அவ கிச்சன் போயிருக்க மாட்டா தருணி. நம்ம பெரிய வீட்டு மருமகன்ற அதிகாரத்தை நம்ம கிட்ட வேலை செய்யறவங்க கிட்ட அன்பா வேலை வாங்குறதுல காட்டணும், விருந்தாளி கிட்ட இல்ல. இல்லாட்டி இப்படித்தான் நடக்கும் என்று சமையலறைக்குள் புகுந்தார். இதென்னடா இது என்றானது தருணிக்கு. தன்னை பெரிய வீட்டிலிருந்து பெண் கேட்கிறார்கள் என்றதும் அவளது அழகிலும் படிப்பிலும் ஒருவித கர்வம் கொண்டாள் தருணிகா.
பெரிய வீடு எனும்போது தான் சொகுசாய் வாழப்போவதாக நினைத்திருந்தாள். இப்படி காஃபி போடக்கூட தான் தான் செல்ல வேண்டும் என்றது அபத்தமாய் தோன்றியது அவளுக்கு. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளவில்லை அவள். வீடு வளமையானதோ இல்லையோ, விருந்தோம்பல் என்று வரும்போது வந்தவர்களுக்கு வீட்டில் உள்ளவர்கள்தான் உபசரிக்க வேண்டும் என்று இவள் இவ்வாறு யோசித்துக் கொண்டிருக்க ஸ்வீட்டி காஃபி கலந்து சுமித்ராவுக்கு தந்துவிட்டு, அத்தை நான் போய் மகிழ் மாமா ஒய்ஃபை பார்த்துட்டு வர, அவங்க எந்த ரூம்ல இருக்காங்க என்றதும் சுமித்ரா மாடியை கை காட்ட, தனியாவா அத்தை என்று விழி விரித்தவள், நான் போய் பார்த்துட்டு வரேன் என சுமித்ரா பதில் கூறும் முன்பே படியில் ஏறி இருந்தாள். அங்கே மகிழன் பிரகல்யாவை பின்னிருந்து அணைத்தபடி நின்றிருந்தான். யாராவது வரப்போறாங்க விடுங்க என்று வதனி கூறியது மெலிதான குரலாக கேட்டது ஸ்வீட்டுக்கு. இங்க யாவரா வந்தாலும் மகிழன் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்றான்னு திரும்பி போயிடுவாங்க. இறுக அவளை பிடித்து கொள்ள ஸ்வீட்டி தடதடக்கும் மனதோடு கீழிறங்க சத்தம் கேட்டு வருவது போல் வந்தான் மகிழன். ஏய் ஸ்வீகா, வா வா, ஏன் வந்துட்டு உடனே போற என்று சத்தமாய் அழைக்க, இல்ல மாமா என்று அசடு வழிந்தவள் மீண்டுமாய் படியில் ஏறினாள். பிரிகா, ஒரு காஃபி, நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க என குரல் கொடுக்க சில நிமிடங்களில் காஃபியோடு வந்தாள் பிரகா. முகம் மலர அவளை வரவேற்றுவிட்டு மகிழனின் முகம் பார்க்க அவனோ புன்னகையுடன், இது ஸ்வீகா உம் என்றவன் நொடிகள் தயங்க, ஸ்வீட்டியே நான் இவங்க அத்தை மரகத நாயகியோட பொண்ணு என்றாள். போதுமா, நானே இன்ட்ரோ தந்துட்டேன், ஆனாலும் நீங்க பிடிவாத மாமா என்ற ஸ்வீட்டி, இவர் என்னைத்தான் கட்டிப்பார்னு நினைச்சேன் என்றாள் மனதை மறைக்காமல். பிரகா புன் சிரிப்புடன், நீங்க அவர் மேரேஜுக்கு வந்திருக்கலாம் என்றிட மகிழன் அவளை முறைத்தான். கொழுப்பை பாரே, அவ வந்திருந்தா அவளை கல்யாணம் பண்ணியிருப்பேன்னு குத்தி காட்டுறாங்களாம் என்று நினைத்து கொண்டான். ஸ்வீட்டியோ, ஏன் அப்படி சொல்றீங்க என்று சந்தேகமாக கேட்க, இல்ல எங்களுக்கு நடந்தது திடீர் கல்யாணம் என்று கூறிவிட மகிழனுக்கு கோபமாய் வந்தது. ஸ்வீட்டி இருவரையும் மாறி மாறி பார்த்தவள் சில நிமிடங்கள் கழித்து, இல்ல மகிழ் மாமா அப்படி இல்ல எனும்போது மகிழன் தடுத்து விட்டான். வந்ததுல இருந்து ஓயாம பேசுறியே, காஃபி ஆறிடும் குடி என்றான். ஸ்வீட்டி சொல்ல வந்ததை முழுதாய் கூற விட்டு இருக்கலாம் இந்த மகிழ். ஆனால் விதி யாரை விட்டது? பிரிகா, ஸ்வீகாக்கு லஞ்ச் ரெடி பண்ணு, பிரபு எங்க இருக்கான் ஸ்வீகா என்று கேட்க, வீட்டுலதான் மாமா என்றதும் அவனுக்கும் அழைப்பு விடுத்து வீட்டுக்கு வரும்படி பணிக்க அவனும் வருவதாக ஒப்புக்கொண்டான். நாகலட்சுமியின் உதவியுடன் சமையலை முடித்திருந்தாள் பிரகல்யா. அதற்கு முன்பே பிரபுவும் வந்திருக்க மகிழன், ஸ்வீட்டி, பிரபு மூவரும் தனியே பேசிக் கொண்டிருந்தனர். நீங்க எது செஞ்சாலும் சரியாதான் இருக்கும் மாமா என இருவரும் ஒப்புக்கொள்ள மகிழனின் முகத்தில் புன்னகை அரும்பியது. அந்த நம்பிக்கையில்தான் செஞ்சேன் என்றவன் தனது அவசர திருமணத்தையும் விவரித்தான். உம், பெரியாள்தான் நீங்க, ராஜானா சும்மாவா நினைச்சனா என்று தலையாட்டி சிரித்தாள் ஸ்வீகா. ஹே சும்மா இரு, அவளுக்கு அதெல்லாம் தெரியாது என்றான் அதட்டலாக. அடடா, ஏன் சொல்லல மாமா, சொல்லி இருந்தா இன்னும் கொஞ்சம் உம் உம் என்று சிரித்தாள். நீ வேற சும்மா இரு என்று நெளிந்த மகிழன் இருவருக்கும் புதிதானவன். சற்று நேரத்தில் மகேந்திரன் வந்துவிட மாடியில்தான் அனைவருக்கும் மதிய உணவு என்றானது. தருணி தலைவலி என்று வரவில்லை என மறுத்துவிட்டாள். மற்ற அனைவரும் உணவருந்திட நாகலட்சுமியிடம் தருணிக்கு உணவை தந்து விட்டாள் பிரகா. ஓய், ஸ்வீகா கிட்ட என்ன சொன்ன என புருவமுயர்த்தி அவளின் இடைவளைத்து மகிழன் கேட்டிட, ஒன்னும் சொல்லலையே என்றாள் அவள். ஏய் வாண்டு, எங்கிட்டயே விளையாட்டு காட்சியா நீ? அவ அன்னைக்கு வந்திருந்தா மேரேஜ் அவ கூட நடந்திருக்குன்னு சொல்லாம சொல்றீங்களோ மேடம்? ம் என கேட்க பிரகா விழிவிரித்து அவனை பார்த்திருந்தாள். இப்படி சொன்ன உன்னை என்ன செய்யலாம்? ம், சொன்ன வாய்க்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் தரணுமே, என்ன தரலாம் என்று சிந்திக்கும் பாவனையுடன் அவள் இதழ்களை ரசனையுடன் பார்த்து மீள அதன் பிறகு நடிந்தது அவள் அறியாததா என்ன? மகிழ்வான தருணங்கள் தான் அடுத்தடுத்து வந்ததெல்லாம். அழகாய் சென்றது அவன் வாழ்வு பிரகல்யாவுடன். பிரகா, உன் துணைக்கு நாகலட்சுமி வருவாங்க, நான் இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடுவேன், சரியா? கரெக்டா சாப்பிடணும், ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடு, நாகலட்சுமி சமைப்பாங்க, நீ எதுவும் செய்ய வேண்டாம், அவசியம்னா மட்டும் கீழே போ, இல்லாட்டி வேண்டாம். ம், வேற என்ன என்று கூறியவன் மேலும் யோசித்துட, இதுக்கு என்னையும் நீங்க கூடவே கூட்டிட்டு போகலாம்ல சங்கடமாய் கேட்டாள் அவள். இல்லடா, இம்பார்ட்டன்ட் ஒர்க், வெளியே தான் சுத்தணும், உன்னையும் அழைச்சிட்டு சுத்துறது அது இம்பாசிபிள், இன்னொரு தடவை கண்டிப்பா கூட்டிட்டு போற, ஓகே? அவள் நெற்றியில் முத்தமிட்டு தயாராக எழுந்து சென்றாள். திருமணமாகி இரண்டு மாதங்கள் கடந்து விட்டது. இதுவரை அவளை தனியே விடவே இல்லை மகிழன். தன் பெரியப்பா வீட்டிற்கு கூட செல்லவில்லை பிரகா. அவர்கள் நினைவே வராதபடிதான் கவனித்துக் கொண்டான் மகிழன். மகிழனை அனுப்பி ஒரு மணி நேரம் கூட ஆகவில்லை. பிரகாவிற்கு இருப்பே கொள்ளவில்லை. வீடு வெறுமையாக பயமுறுத்தியது அவளை. பெரியப்பா வீட்டுக்காவது போயிருக்கலாமோ, அவர்கிட்ட கேட்காம எப்படி போறது என்று சிந்திக்க மூச்சு முட்டுவது போல் இருந்தது அவளுக்கு. தருணி அங்கே வந்தாள். என்ன செய்யற பிரகா, போர் அடிக்குதா என்று கேட்க, ஆமா தருணிக்கா, அதான் ஏதாவது படிக்கலான்னு எடுத்து வச்சேன் என்றாள் வதுனி. உனக்கு போர் அடிக்காத மாதிரி ஒரு விஷயம் சொல்லவா என்று பீடிகையாய் அவள் கேட்க, வதனி ஆர்வமானார். என்னக்கா அது சொல்லுங்களேன் என்றவள், அதுக்கு முன்னாடி டீ குடிக்கலாம் என்று எழுந்தவர் சமையலறை நோக்கி சென்றார். தேநீர் அருந்திய பின் தருணி சொல்ல சொல்ல வதனியின் முகம் மாறியது. இறுகிப் போனால் தன்னுள். இந்தா கப்பை கழுவி வை என்று நீட்டிய தருணி வெற்றி புன்னகையுடன் வெளியேறினாள். மகிழன் இரண்டு நாட்கள் கழித்து ஊருக்கு வந்தான். வந்ததும் வராததுமாக அவனிடம் கேள்வியை கேட்க துவங்கி இருந்தாள். என்னை எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க என அழுத்தமான குரலில். இப்ப என்ன இந்த கேள்வி? வழிவிடு பிரகல்யா, டயர்டா இருக்கனா என்றான். என்னை எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? கிட்டத்தட்ட கத்தினாள் வதனி. தெரியாம பண்ணிக்கிட்டேன், போதுமா? தலைவலி பின்னி அடிக்குது. நாகலட்சுமி டீ கொண்டு வாங்க என்று நெற்றியை பிடித்தபடி அமர்ந்து விட்டான். பிரகல்யா அங்கேயே நின்றிருந்தாள் இறுக்கமாக. என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.